ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். லோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
இதுதான் கிரகக்ஷேத்திர புத்திர களத்ராதிகளைப் போலே பிருத்தக் சித்தியாதிகளுக்கு யோக்கியமாம்படி இருக்கை அன்றிக்கே சரீரம் போலே அவற்றுக்கு அயோக்கியமாயிருக்கை.
இதுதான் கிரகக்ஷேத்திர புத்திர களத்ராதிகளைப் போலே பிரதக் சித்தியாதிகளுக்கு யோக்கியமாம் படியிருக்கை அன்றிக்கே சரீரம் போலே அவற்றுக்கு அயோக்கியமாயிருக்கை. இதுதான் கிரகக்ஷேத்திர புத்திர களத்ராதிகளைப் போலே பிரதக் சித்தியாதிகளுக்கு யோக்கியமாம் படியிருக்கை அன்றிக்கே சரீரம் போலே அவற்றுக்கு அயோக்கியமாயிருக்கை. இதுதான் கிரகக்ஷேத்திர புத்திர களத்ராதிகளைப் போலே பிரதக் சித்தியாதிகளுக்கு யோக்கியமாம் படியிருக்கை அன்றிக்கே சரீரம் போலே அவற்றுக்கு அயோக்கியமாயிருக்கை.
ஆத்மஸ்வரூபந்தான் பத்த முக்த நித்திய ரூபேண மூன்று படிப்பட்டிருக்கும். பத்தர் என்கிறது சம்சாரிகளை, முக்தர் என்கிறது சம்சார சம்பந்தம் அற்றவர்களை, நித்தியர் என்கிறது ஒரு நாளும் சம்சரியாத சேஷ சேஷாசனாதிகளை.
ஆத்மஸ்வரூபம்தான் பக்த முக்த நித்திய ரூபேன மூன்று படிப்பட்டிருக்கும். பக்தர் என்கிறது சம்சாரிகளை, முக்தர் என்கிறது சம்சார சம்பந்தம் அற்றவர்களை, நித்தியர் என்கிறது ஒரு நாளும் சம்சரியாத சேஷ சேஷாசனாதிகளை. ஆத்மஸ்வரூப ஸ்வரூபம்தான் பக்த முக்த நித்திய ரூபேன மூன்று படிப்பட்டிருக்கும். பக்தர் என்கிறது சம்சாரிகளை, முக்தர் என்கிறது சம்சார சம்பந்தம் அற்றவர்களை, நித்தியர் என்கிறது ஒரு நாளும் சம்சரியாத சேஷ சேஷாசனாதிகளை. ஆத்மஸ்வரூபந்தான் பக்த முக்த நித்திய ரூபேன மூன்று படிப்பட்டிருக்கும். பக்தர் என்கிறது சம்சாரிகளை, முக்தர் என்கிறது சம்சார சம்பந்தம் அற்றவர்களை, நித்தியர் என்கிறது ஒரு நாளும் சம்சரியாத சேஷ சேஷாசனாதிகளை.
ஜலத்துக்கு அக்னி சம்சிருஷ்ட ஸ்தாலி சம்சர்க்கத்தாலே ஔஷ்ணிய சப்தாதிகள் உண்டாகிறா போலே ஆத்மாவுக்கும் அச்சித் சம்பந்தத்தாலே அவித்யா கர்ம வாசனா ருச்சிகள் உண்டாகின்றன. அச்சித்து கழிந்தவாறே அவித்யாதிகள் கழியுமென்பர்கள்.
ஜலத்துக்கு அக்னி சம்சிருஷ்ட தாலி சம்ஸ்கர்த்தா சம்சர்க்கத்தாலே ஔஷ்ணிய சப்தாதிகளுண்டாகிறா போலே ஆத்மாவுக்கும் அச்சித் சம்பந்தத்தாலே அவித்யா கர்ம வாசனா ருசிகள் உண்டாகின்றன. அச்சித்து கழிந்தவாறே அவித்யாதிகள் கழியும் என்பார் கழியும் என்பார்கள். ஜலத்துக்கு அக்னி சம்சிருஷ்ட தாலி சம்சர்க்கத்தாலே ஔஷ்ணிய சப்தாதிகள் உண்டாகிறா போலே ஆத்மாவுக்கும் அச்சித் சம்பந்தத்தாலே அவித்யா கர்ம வாசனா ருசிகள் உண்டாகின்றன. அச்சித்து கழிந்தவாறே அவித்யாதிகள் கழியும் என்பார்கள்.
ஜலத்துக்கு அக்னி சம்சிருஷ்ட ஸ்தாலி சம்சர்க்கத்தாலே ஔஷ்ணிய சப்தாதிகள் உண்டாகிறா போலே ஆத்மாவுக்கும் அச்சித் சம்பந்தத்தாலே அவித்யா கர்ம வாசனா ருசிகள் உண்டாகின்றன. அச்சித்து கழிந்தவாறே அவித்யாதிகள் கழியும் என்பர்கள்.
இம்மூன்றும் தனித்தனியே அனந்தமாயிருக்கும். சிலர் ஆத்மபேதமில்லை, ஏகாத்மாவே உள்ளது என்றார்கள். அந்த பட்சத்தில் ஒருவன் சுகிக்கிற காலத்திலே வேறே ஒருவன் துக்கிக்க கூடாது.
இம்மூன்றும் தனித்தனியே அனந்தமாயிருக்கும். சிலர் ஆத்ம பேதமில்லை, ஏகாத்மாவே உள்ளது என்றார்கள். அந்த பட்சத்தில் ஒருவன் சுகிக்கிற காலத்திலே வேறொருவன் துக்கிக்க கூடாது. இம்மூன்றும் தனித்தனியே அனந்தமாயிருக்கும். சிலர் ஆத்ம பேதமில்லை, ஏகாத்மாவே உள்ளது என்றார்கள். அந்த பட்சத்தில் ஒருவன் சுகிக்கிற காலத்திலே வேறொருவன் துக்கிக்க கூடாது. இம்மூன்றும் தனித்தனியே அனந்தமாயிருக்கும். சிலர் ஆத்ம பேதமில்லை, ஏகாத்மாவே உள்ளது என்றார்கள். அந்த பட்சத்தில் ஒருவன் சுகிக்கிற காலத்திலே வேறொருவன் துக்கிக்க கூடாது.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.